ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு தொடர்ந்து எழுப்புதலை குறித்து காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் பேசிக்கொண்டே வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் யார் என்பதையும் ஆண்டவர் எதற்காக இந்த பூமியில் நம்மை வைத்திருக்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டு வாழ்ந்தால் நிச்சயம் எழுப்புதலை நாம் காண முடியும். மூன்று கேள்விகளை நாம் கேட்க வேண்டும். முதலாவது, நான் யார்? இரண்டாவது, நான் எங்கிருந்து வந்தேன்? மூன்றாவது, நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கிறேன்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் ஒரு மனிதன் சரியான பதிலை கண்டுபிடிக்க வேண்டும். நான் யார் என்றால் உன் பேரை சொல்லுவதும், அல்லாவிட்டால் உன் ஊரை சொல்லுவதும், அல்லாவிட்டால் நான் எங்கிருந்து வந்தேன் என்றால் எங்கே நீ பிறந்தாயோ அந்த இடத்தை சொல்லுவதும் அல்ல. என்ன செய்கிறாய், எதற்காக இந்த உலகத்தில் வாழுகிறாய் என்று கேட்டால் சாப்பிடுவதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அல்ல. இந்த கேள்விகளை நாம் சரியாக புரிந்து கொண்டு வாழ்ந்தால் நிச்சயம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மனிதன் இவைகளை புரிந்து கொள்ளாமல் தான் தத்துவங்களை பேசுகிறான், அறிவை குறித்து பேசுகிறான், பணத்தை சம்பாதிக்க விரும்புகிறான், போதை பொருளை அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு தன்னை அழிக்க பார்க்கிறான். இல்லாவிட்டால் பலவிதமான உலகத்தில் புகழ் பெற வேண்டும், இந்த உலகத்திலே பேர் தனக்கு வர வேண்டும் என்பதற்காக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களை நாம் பார்க்க முடியும். மந்திரங்கள், வெள்ளி சூனியங்கள், மற்றவர்களை அழிப்பதற்குரிய காரியங்களெல்லாம் மனிதன் செய்கிறான். காரணம், தான் யார் என்பதை அவன் புரிந்து கொள்ளவில்லை, தான் எங்கிருந்து வந்தேன் என்பதையும் புரிந்து கொள்ளவில்லை, எதற்காக இந்த உலகத்தில் வாழுகிறோம். தேவனிடத்தில் மாத்திரம் நமக்கு பதில் உண்டு. மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் பார்ப்போம். நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடி அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்துக்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்துக்கும் திருப்புவான் என்ற வார்த்தையை நாம் படிக்கிறோம். உலகத்திலே உன்னுடைய பிதா யார், நீ யாருடைய பிள்ளை, இதை ஒரு புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்திலே இதை புரிந்து கொள்ளாதவன் சாபத்துக்குள்ளாயிருப்பான் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது.
யோவான் ஸ்நானகன் இந்த உலகத்துக்கு வந்த போதும் இதே காரியத்தை நிறைவேற்றத்தான் இந்த உலகத்துக்கு வந்தான். இன்றைக்கு உலகத்திலே வீட்டில் கூட தகப்பன் தகப்பனாக இல்லை. அவன் உலகத்தில் சம்பாதிக்கிறதுலையும் தனக்காக வாழுகிறதுலையும் அநேக காரியங்களை அவன் செய்கிறத பார்க்குறோம். பிள்ளைகளுக்கு தகப்பனாக இருக்கிறது இல்லை. தகப்பன் என்று சொன்னால் பிள்ளைகள் மேலே அன்பு வைத்திருக்கணும், பிள்ளைகளுக்கு நேரம் செலவழிக்கணும், பிள்ளைகளை நல்ல விதத்தில் உற்சாகப்படுத்தணும். இதெல்லாம் ஒரு தகப்பன் செய்யணும். சபைகளிலே தகப்பன்மார் இல்லை. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறானே, உங்களுக்கு அநேக உபாத்தியாயர்கள் இருக்கலாம், ஆனால் தகப்பன்மாரோ உங்களுக்கு இல்லை. தகப்பன் என்று சொன்னால் பிள்ளையை சுமப்பான், பிள்ளையின் மேல் அன்பு கூறுவான், பிள்ளைகளிடத்தில் நேரம் செலவழிப்பான். ஒரு டீச்சர் என்று சொன்னால் அவர் அந்த நேரத்தை மாத்திரம் வந்து எதை கற்றுக் கொடுக்கணுமோ கற்றுக் கொடுப்பான். நீ படித்தாலும் படிக்காட்டாலும் சரி உன்னை கவனிக்க மாட்டாங்க. நான் படிச்சிட்டு இருக்கும்போது பின்னால் ஒரு பெஞ்சு வச்சுருப்பாங்க, அதுக்கு பேர் மாப்பிள்ளை பெஞ்சுன்னு சொல்லுவான். ஏன்னா படிக்காதவன் சரியாக வராதவன்லாம் எங்கள் டீச்சர் என்ன செய்வான், அந்த பெஞ்சில் போய் உட்காருடா, உனக்கு ஒன்றும் மண்டையில் ஏறாது அப்படின்னு சொல்லுவார். தகப்பனாக இருந்தால் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. தகப்பன் எப்படியாயினும் உண்மையான தகப்பன் தன் பிள்ளை நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்லி பார்ப்பான். இன்றைக்கு உலகத்திலே மெய்யான தகப்பன் யார் என்பதை புரியாமலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் இன்றைக்கு உலகமே சீர்கெட்டு போயிருக்கிறது. நமக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். இயேசு ஏன் இந்த உலகத்தில் வந்தார்? உலகத்தை விட்டு போவதற்கு முன்பாக அவர் சொல்லி போனார், நான் உங்கள் தகப்பனிடத்துக்கும் என் தகப்பனிடத்துக்கும் பிதாவினிடத்துக்கும் ஏறி போக போகிறேன். பிதாவினுடைய நாமம் என்ன என்பதை பிதாவை தெரியப்படுத்துவதற்காகவே இந்த உலகத்துக்கு அவர் வந்தார். நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை புரிந்து கொண்டு வாழ ஆண்டவர் கிருபை தருவாராக. இந்த சூழ்நிலையிலே உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு வாழ ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவாராக. உங்க வாழ்க்கையில சமுதாயத்தை எடுத்து பார்த்தாலும் நீ யார் என்பதை புரியாமலே சமுதாயத்தில் வாழ விரும்புகிறாய். இன்னைக்கு நிறைய பேரை நீங்க பாருங்க, அவங்கள தாங்களே மாற்றிக்கொள்வார்கள். சில ஆட்களை நீங்க பார்த்தா அவன் பாட்டுக்கு பெண்ணை போல முடி வளர்த்திருப்பான்.
ஒரு கூட்டத்தில் நான் போயிட்டு இருந்தேன். ஒரு கேமராவை பிடிச்சிட்டு ஒரு ஆள் இருந்தான். கேமரா பிடிச்சிட்டு இருக்கிற ஆளை நான் ஏதோ கேமரா இப்படி ஆளை போய் தொட போனேன். ஆனால் அவன் முடி நிறையா வளர்த்துருந்தவொடனே பார்த்தேன், ஐயோ இது ஏதோ ஒரு பெண்ணு நிற்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை கையை வைக்க போன ஆள் கையை எடுத்துட்டு அந்த பக்கம் போய் பார்த்தா அவன் ஆம்பளை தான். அவனை பார்த்தா பொண்ணு மாதிரி இருக்குது. ஏன் இவன் ஒரு ஆம்பளை மாதிரி ஏன் இருக்க மாட்டேங்க? சில ஆளை நீங்கள் பாருங்கள், காதில் கம்மல் போட்டு அலையிறான். அவன் ஆம்பளை தான், பெண்கள் தான் காதில் கம்மல் போடுவாங்க. இப்போ இருக்கிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா காதில் கம்மல் போட்டு அலைகிறான் ஆண்கள். தான் யார் அந்த ஐடென்டிட்டியே அவனுக்கு விரும்பலை. அவன் வேற மாதிரி இருக்கிறத பார்க்குறான். பேண்ட்டை ஒழுங்காக போட்டு போனான்னு அந்த பேண்ட்டை கிழிச்சு போட்டு போகிறான். பிச்சைக்காரன் மாதிரி தெரிஞ்சால் நல்லா இருக்குன்னு பார்க்குறானோ என்னமோ தெரில. தான் யார் என்பதையே அவன் புரியாமல் சொசைட்டியில் குழம்பி போய் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அவன் யார், ஆண்கள் ஆண்களாக தெரியலை, பெண்கள் பெண்களாக தெரியலை. இப்படி மனுஷன் தன்னை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு பல விதத்தில் அவன் நினைக்கிறான். இப்படிப்பட்ட காரியங்களை மக்கள் செய்து குழம்பி போயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு அன்புள்ள தகப்பன் நமக்கு தேவை. நீ பரம பிதா உனக்கு ஒருத்தர் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ யார்? முதலாவது நீ ஒரு ஆவிக்குரிய மனிதன், ஆவியின் மனிதன். தேவன் உங்களையும் என்னையும் படைத்த போது மண்ணினாலே படைத்தார். இந்த சரீரம் மண், நமக்குள் ஆத்துமா இருக்கிறது. ஆனால் இந்த மண்ணான இந்த சரீரத்துக்குள்ளே ஆண்டவர் ஆவியை ஊதினார். தன்னுடைய ஆவியை ஊதினார். தன்னுடைய ஆவியை ஊதின போது அவன் ஜீவாத்மாவானான். அதனால நீ ஆவியின் மனிதன் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆண்டவருடைய ஆவி இருக்கிறதுனால தான் அவன் கடவுளை தேடுகிறான். எப்படியாயினும் எங்கேயாவது தனக்குள்ள வெற்றிடம் இருக்கிறதை உணர்ந்து ஒரு கடவுள் தனக்கு வேணும், தனக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது என்பதை உணர்கிறான். மிருகங்கள் தேடுவதில்லை. மிருகங்கள் யாரும் எதுவும் தேடுவதில்லை. கற்றுக் கொடுத்தால் சில நேரம் அது அது நடிக்குமே தவிர உள்ளான உள்ளத்துக்குள் தெய்வத்தை தேடும் ஒரு எண்ணம் அதற்குள்ளே இல்லை.
நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிப்போம். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபம், அவன் உள்ளத்தில் உள்ளதெல்லாம் ஆராய்ந்து பார்ப்பது அதனுடைய தன்மை. ஆகினாலே கர்த்தர் உனக்கு தந்த ஆவி, நீ ஆவியின் மனிதன். நீ மரித்த பின்பு இந்த சடலம் இந்த பூமியோடு இருந்துவிடும், அதோடு இந்த உலகத்தோடு உள்ள தொடர்பெல்லாம் முடிந்து போய்விடும். ஆவியின் மனிதன் ஆவிக்குரிய வட்டாரத்துக்கு போவான். நீ ஆவிக்குரிய மனிதனாக, ஆவியை சரிப்படுத்துகிற ஒரு மனிதனாக நீ வாழணும். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்று பாருங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, உங்கள் ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்கள் ஆவி பரிசுத்தமானதாக, குற்றமற்றதாக காக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியம். நீ ஒரு ஆவியின் மனிதன் என்பதை புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு மனிதன் இந்த சரீரத்துக்காகவே தான் பிரயாசப்படுறான். இந்த சரீரம் நல்லா சுகமாக இருக்கணும், இந்த சரீரம் நல்லா இருக்கணும், இப்படியே தன்னுடைய வாழ்க்கையில் அதற்கு தான் போஷிப்பை கொடுக்க பார்க்கிறான். ஆவிக்குரிய மனிதனுக்காக நீ என்ன செய்கிறாய்? ஆவிக்குரிய மனிதன் உண்மையான தெய்வத்தை தேடணும், ஆவியில அவன் வளரணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி படிக்கும் போதெல்லாம் அவர் வளர்ந்தார், அவர் ஆவியில் வளர்ந்தார். அவர் ஆவியில் வளர்வதற்காக தன்னை அர்ப்பணித்திருந்தார். உன் வாழ்க்கையில எவ்வளவு நாட்கள் நீ தேவ சமூகத்தில் அவன் ஆவி மாற்றமடைவதற்கு ஜெபம் பண்ணுகிறாய்? என்ன ஆவி உடையவனாய் நீ இருக்கிறாய் என்பதை பாரு. இயேசுவின் ரெண்டு சீஷர்கள் இயேசுவின் பின்னாலே சமாரியா கிராமத்துக்குள்ள போன போது அவர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, எலியா வானத்திலிருந்து அக்கினி இறக்குனது போல இவங்க மேல அக்கினி இறக்கும். அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ என்ன ஆவி உடையவனா இருக்கிற? இன்னைக்கு அநேகர் தவறான ஆவி உடையவர்களா இருக்கிறாங்க. மோசமான ஆவி அவர்களுக்குள்ள இருக்குது. நல்ல ஆவி உடைய மனிதர்களை காண முடியவில்லை. நல்ல ஆவி நமக்கு தேவை. ரெண்டாவது, நீ எங்கிருந்து வந்தாய் என்பதை பார்க்கணும். பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிப்போம். பிலிப்பியர் மூணு இருபது. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்பு, நம்ம எங்கிருந்து வந்தோம், நம்ம குடியிருப்பு எங்கே?
பரலோகத்தில் இருக்குது. இந்த பூமியில் கொஞ்ச காலம் நம்ம வாழ்வதற்காக இருக்கிறோம். இது நிரந்தரமானது அல்ல. நாம் பரலோகத்துக்கு உரியவர்கள். இந்த vedhagamam த்தில் இந்த அதிகாரத்தை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு லாபமாக இருக்கிறதெல்லாம் நஷ்டமாக எண்ணுங்க. நீ எந்த லக்கை நோக்கி நீ ஓடிக்கொண்டிருக்கிறா? உன் வாழ்க்கையில் உன்னுடைய குடியிருப்பு எங்கே இருக்குது? இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்தில் எதுக்காக நீ வாழுகிறா? எங்கேருந்து வந்தாய்? ஆண்டவர் சமூகத்துக்கு நீ போகணும், அதுதான் முக்கியம். அங்கிருந்து தான் உலக தோற்றத்துக்கு முன்னமே நீ குறிக்கப்பட்ட ஒரு நபர் என்பதை மறந்து போகாத. யோவான் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன், அவர்கள் உம்முடையவர்களாயிருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் வந்தவர்கள், அவர்கள் உம்முடையவர்களாக இருந்தார்கள். எப்பமோ ஆண்டவர் நம்மை இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு முன்னாலுமே அவர் நம்மை அவரோடு கூட வைத்திருந்தார். அவர்தான் நம்ம நடத்தணும். ஆகினால அவருக்கு உரியவர்கள் என்பதை மறந்துடக்கூடாது. பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நாம் அவருக்குரியவர்கள், அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள். அவரிடத்திலேயே நாம் போக வேண்டும். அதுதான் உண்மையான சத்தியம். உங்க வாழ்க்கையில அவரோடு கூட இருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவர் எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனமும் அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னமே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடி பிரியமானவர்கள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக அவர் நம்மை முன்குறித்திருக்கிறார். உலகத் தோற்றத்துக்கு முன்னமே உங்களை அவர் தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது.
இயேசு கிறிஸ்துவும் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தவர் அல்ல. பிதாவோடு அவர் இருந்தார். உலகமெல்லாம் உண்டாகிறதுக்கு முன்னமே அவர் பிதாவோடு இருந்தார். அதே போல உங்களையும் என்னையும் ஏதோ நம்முடைய பெற்றோர்கள் பெற்றெடுத்தார்களே தவிர நம்மை ஆண்டவர் முன்னமே அறிந்து அவரோடு கூட இருந்தோம் என்கிற அந்த எண்ணத்தை உடையவர்களாக இருப்போமேயானால் எத்தனையோ காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே நாம் இருக்க மாட்டோம். கர்த்தர் நம்மை மாற்றி அமைக்கிற ஒரு தெய்வம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதற்காக இந்த உலகத்தில் இருக்கிறோம்? மூன்றாவது, நீ யார்? நீ எங்கே இருந்து வந்தாய்? இந்த உலகத்தில் நாம் எதற்காக இருக்கிறோம்? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை நம்ம வாசிப்போம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னமே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னமே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணினேன். உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று எரேமியா தீர்க்கதரிசியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசி இந்த உலகத்துக்குள்ள வரும்போதே தாயின் கர்ப்பத்தில் உருவாவதற்கு முன்னமே அவன் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், அவன் எதுக்காக இந்த உலகத்தில் அவனை அனுப்புகிறார் என்பதை திட்டமாக அவனோடு கூட பேசுகிறார். உன்னை நான் ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பதற்கு கட்டளையிட்டேன். உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? பர்பஸ் என்ன? ஏதோ இந்த உலகத்தில் நான் இருந்தேன். உன் வாழ்க்கையில் இதை பற்றி கொஞ்சம் சிந்திச்சு பார். யாரும் ஆக்சிடெண்ட்டாக இந்த உலகத்தில் பிறக்கலை. தெரியாமல் உன்னை பெற்றெடுத்துன்னு உங்கள் அம்மா சொல்லலாம். அல்லாவிட்டா ஏதோ ஆக்சிடெண்ட்டாக எப்படியோ நீ இந்த உலகத்துக்குள்ளே வந்துட்டான்னு சொல்லலாம். நிறைய பேர் வாழ்க்கையில் அவங்களுக்கு சொந்த தகப்பன் கொஞ்ச நாள் கழித்த பிறகுதான் சில ஆட்களுக்கு தெரியுது, தாங்க அந்த வீட்டில் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்படுறோம், சொந்த அப்பா இல்லை, அவங்க எங்கேயோ போயிட்டாங்கன்னு, எங்கேயோ நம்மளை விட்டுட்டாங்கன்னு சொல்லி பிந்தி தான் தெரியுது. என் வாழ்க்கையில் சில ஆட்களை சந்திச்சிருக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, பாஸ்டர் இப்போ தான் தெரியுது இவங்க எங்கள் அப்பா அம்மா இல்லைன்ட்டு.
எங்கள் அப்பா அம்மா செத்துட்டாங்களாமே, உங்களுக்கு தெரியுமாமே, இப்படி வந்து அழுவாங்க. நான் சொல்லுவேன், எனக்கு தெரியும், நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, உங்கள் சித்தப்பா உன்னை எடுத்து வளர்த்தாங்க, அதனால் நீ கவலைப்படாத, ஆண்டவர் ஏதோ ஒன்று இந்த உலகத்தில் விட்டுறல, இப்போ அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், குறித்து வச்சிருக்கிறார், தீர்க்கதரிசியாக வச்சிருக்கார். சில ஆட்களுக்கு சோர்வு வந்துடுது. பயப்படாத, உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உன்னை எதற்காக படைச்சார், இந்த உலகத்தில் நீ யார், எங்கேருந்து வந்தா, எதுக்காக இந்த உலகத்தில் உன்னை படைச்சார்னு தெரிந்து கொண்டால் அதுதான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த உலகத்தில் நான் வளர்ந்து வந்த போது எங்கள் அம்மா என்னை வந்து சந்தித்து என் மேலே கை வச்சு, நீ ஊழியத்துக்காக வரணும்னு சொல்லி தான் ஏழு பிள்ளைகளில் உன்னை ஒப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வர வர என்ன இது இது எனக்கு அது இஷ்டம் இல்லை, நான் ஊழியத்துக்கு வரணும்னு இஷ்டம் இல்லை, நான் எங்கேயாவது மிலிட்ரிக்கு போயிடணும், இல்லை ஒரு போலீஸ் அதிகாரியாக வரணும், இல்லை ஏதாவது ஒரு அதிகாரியாக இருக்கணும், அப்படி அப்படி எண்ணத்தில் நான் இருந்தபோது என்னுடைய இருபதாவது வயதில் ஆண்டவர் என்னை சந்தித்து என் வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்ள உதவி செய்தார். அவர்கிட்ட போய் நான் ஜெபம் பண்ணும்போது இந்த ஊழியத்தில் என்ன செய்யணுங்கிறத தெளிவாக சொல்லி சொல்லி கொடுத்தார். இந்த ஆவியானவர் உனக்குள்ளே பேசி உன்னை எதுக்காக இந்த உலகத்தில் வச்சிருக்கிறார் என்பதை திட்டமாக உன் கூட பேசுவார். ஒன்றுக்கு நீ பயப்பட வேண்டாம். ஆண்டவர் உலக தோற்றத்துக்கு முன்னமே உன்னை தெரிந்து கொண்டார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படியேயும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். நம்ம கிரியைகளின்படி அவர் நம்ம ரட்சிக்கலை. ஆதி முதல் அவர் நம்ம அழைத்து தம்முடைய கிருபையினால நம்மளை ரட்சித்திருக்கிறார். நீ ரட்சிக்கப்பட்டது ஏதோ இப்போ தான், ஆனால் உன்னை ஆண்டவர் ஆதி முதல் அழைச்சிருக்கிறார். அதனால் அந்த நோக்கத்தை நீ புரிந்து கொண்டு எதற்காக நீ அழைக்கப்பட்டாய் என்பதை புரிந்து கொள்ளணும்.
ஆண்டவராக இயேசு சொன்னார், என்னை குறித்து புஸ்தக சுருளில் எழுதியிருக்கிறது, பிதாவே நான் உம்முடைய சித்தத்தை செய்ய இதோ வருகிறேன், உமக்கு பலிகளும் பிரியமானதல்ல, காளைகள் உமக்கு பிரியமானதல்ல, நீர் உமக்கென்று ஒரு சரீரத்தை எனக்கென்று ஆயத்தப்படுத்தினீர் என்று சொல்லி இயேசு இந்த உலகத்தில் வந்தார். பிதாவினுடைய சித்தம் அவருடைய சரீரம் இந்த உலகத்தில் பலியாக, உண்மையான பலியாக கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆதி முதல் ஆண்டவர் வைத்திருந்த திட்டத்தை நிறைவேற்றத்தான் இயேசு கிருபாதார பலியாக இந்த உலகத்தில் தன் சரீரத்தை படைப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் வந்தார் என்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் ஆண்டவர் ஆச்சரியமா நமக்காக இந்த உலகத்தில் தெய்வம் எப்படி இந்த உலகத்தில் நமக்காக ஒரு சரீரத்தோட கூட வந்தார். நம்ம இந்த மாம்ச சரீரத்தில் என்னென்ன சோதனைகளெல்லாம் போனோமோ அந்த சோதனை வழியாலாம் இயேசு போய் உனக்கும் எனக்காக ஒரு பலியாக மரிப்பதற்கு இந்த உலகத்தில் வந்து உம்முடைய கிரியைகளை நான் செய்து முடித்தேன், உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தினேன் என்று சொன்னது போல கிரியை செய்து முடிக்க பலியாக தம்மை அர்ப்பணித்தார். ஆகினால இந்த நாட்களில் பிரகாசமுள்ள மனக்கண் நமக்கு தேவை. இதை அறிகிறதற்குரிய ஞானம் நமக்கு தேவை. அந்த ஞானம், அந்த பிரகாசமுள்ள மனக்கண் இருந்தால் நீ எதுக்காக எதற்காக இந்த உலகத்தில் நீ வாழுகிறாய் என்கிற சத்தியத்தை நீ புரிந்து கொள்ள முடியும். அநேகருக்கு பிசாசானவன் மனக்கண்களை குருடாக்கி விட்டான். ஆண்டவருடைய மகிமையின் சாயலை அறிய முடியாதபடி அவர்களை குருடாக்கி விட்டான். இன்றைக்கு உன் மனக்கண்கள் திறக்கப்படணும். நீ யார், நீ எங்கிருந்து வந்தாய், எதற்காக இந்த உலகத்தில் வாழுகிறாய் என்பதை திட்டமாய் புரிந்து கொண்டு வாழுவதற்கு ஞானமும் தெளிவும் உள்ள ஒரு ஆவி உனக்கு தேவை. பிரகாசமுள்ள மனக்கண்கள் உனக்கு தேவை. யார் என்பதை புரிந்து கொள்ள ஆண்டவர் உனக்கு கிருபை தருவாராக. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிப்போம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தார்களோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன் குறித்து இருக்கிறார்.
பர்பஸ் என்ன? தேவனுடைய சாயலை நாம் அணிந்திருப்பதற்கே முன்குறித்து வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் வாழுகிற நோக்கம் என்ன? தேவகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா மாறணும். தேவகுமாரனுக்கு ஒப்பா நாம் மாறணும். அவருடைய சாயல், அவருடைய சுபாவம் நமக்கு வரணும். உலகத்தில் நமக்கு நடக்கிறதெல்லாம் இந்த ஒரு காரியத்துக்காகத்தான் நடக்கும். உனக்கு ஒரு டிஃபிகல்ட் ஹஸ்பண்ட் இருப்பார், கஷ்டமான ஹஸ்பண்ட், கஷ்டமான ஒய்ஃபாக இருக்கலாம், கஷ்டமான பிள்ளைகளாக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் இருக்கிற ஒரு பாஸாக இருக்கலாம். அவங்கெல்லாம் உன்னை பற்றி நெருக்கும் போது தான் உன் உண்மையான குணமெல்லாம் வெளிப்படும். உன் குணம் வெளிப்படும் போது உன்னை கோபப்படுத்தின மற்றவங்களை நீ வேதனைப்படுத்தி அவங்கள அவமதிக்காத. உனக்குள்ளே வெளிப்படுற சுபாவங்களை மாற்றி இந்த தேவனுடைய சாயல், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்ல முடியுமா உன்னால்? உன் சத்துருக்களை நேசிக்க முடியுமா? உன் வாழ்க்கையில் அவருடைய சாயல் வர்றதுக்கு தான் பல நெருக்கம். இந்த பயங்கரமான சூழ்நிலை இப்போ உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது. இதன் மத்தியிலேயும் ஆண்டவரையே சார்ந்து கொள்ளணும், ஆண்டவரையே நோக்கி பார்க்கணும். உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், பல சோதனைகள், பல போராட்டங்கள், நெருக்கங்கள் வரும்போது ஆண்டவருடைய சாயல் உங்களுக்குள்ளே இருக்குதா? மகிமைக்கு மேலே மகிமை நீங்கள் அடையணும். கிறிஸ்துவின் சாயலை வேத வசனத்தில் பார்த்து அதை போல உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை அழைச்சிருக்கிறார். இந்த ஆண்டவர் உங்களை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்ற ஒப்புக்கொடுங்க. நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீங்க, எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கிறீங்க? அவரை போல மாறணும். அவர் எதுக்காக இந்த உலகத்தில் உங்களை வச்சாரோ அந்த நோக்கத்தை அறிந்து கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக வாழத்தான் உங்களை ஒப்பு கொடுக்கிறார். இதை ஒவ்வொரு மனிதனும் கண்டுபிடித்து வாழ்வானே ஆனால் அங்கே தான் எழுப்புதல் இருக்குது. இதை புரியாத மக்கள் தான் வேதனைக்குள்ளே இருக்கிறாங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்படைக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இதை புரிந்து கொண்டு ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்ய உம்முடைய சாயலை தரித்து கொள்ள உம்மிடத்தில் நாங்கள் வரும்போது நீர் எப்படி இருக்கிறீரோ அப்படியே நாங்கள் உம்மை தரிசிப்பதினால் உமக்கு ஒப்பாக மாற்றப்படுவோம். எங்களில் இருக்கிற கோபம், எங்களில் இருக்கிற எரிச்சல், எங்களுக்குள்ள இருக்கிற சகிப்புத்தன்மை இல்லாமல் இருப்பது, பொறுமை இல்லாமல் இருப்பது, மற்றவர்களை குறை கூறுவது, பெருமையான எண்ணங்களுடையதாய் இருப்பதும், பேரும் புகழையும் ஆண்டவர் விரும்புவதுமாகிய எல்லாவற்றையும் எங்களை விட்டு எடுத்து போட்டு உம்முடைய கிருபைக்குள் எங்களை மறைத்து கொள்ளும். உம்முடைய மகா பெரிய கரம் கூட இருந்து ஆசீர்வதிப்பதாக. துதி கனம் மகிமையை நீர் எடுத்துக்கொள்ளும். எல்லாவற்றிலும் உம்முடைய தயவுள்ள கரத்தை வைத்து தாங்கிக் கொள்ளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகலவா மறவாதே. ஆமென்.